நம்மள நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மட்டன் ஊறுகாய்க்கு அடிமையாக ஆகியிருப்போம். ஆனால் வீட்டில் ட்ரை பண்ணியிருக்க மாட்டோம். இந்த முறை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. அரை கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்திருக்கேன். சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி நல்லா தண்ணியை வடிய விட்டு வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் ரெண்டு டீஸ்பூன், அரை கப் அளவுக்கு வினிகர் எடுத்திருக்கேன். உப்பு தேவையான அளவுக்கு. இப்போ நம்ம தண்ணியை வடிகட்டின மட்டனை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட மஞ்சத்தூள், உப்பு, வினிகர். வினிகர் வச்சு தான் நம்ம ஊற வைக்க போகிறோம். ஸோ உப்பு தேவையான அளவுக்கு. இதை எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா விரவி விட்டுடுங்க. வினிகர் வந்து அரை கப் அளவுக்கு நான் சேர்க்குறேன். ஸோ இதுதான் நம்ம வேக வைக்க போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரில் ஒரு அஞ்சு ஆறு விசில் நல்லா கனிய வேக வச்சிடணும். மட்டன் துண்டுகள் ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கணும். ஸ்டெப் டூ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துங்க. இதை வந்து அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு எண்ணெயெல்லாம் விடாமல் நல்லா வறுத்துடுங்க. அது நல்லா வெடிக்கும், கருக விட்டுறாதீங்க. கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறம் இந்த மாதிரி உரல்ல வச்சு தட்டி எடுத்துருங்க. அப்படி இல்லைன்னா மிக்சியில் லைட்டாக நல்லா தூள் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து ரொம்ப தூளாகவும் ஆகக்கூடாது, ரொம்ப கொரகொரப்பாகவும் இருக்கக்கூடாது. இப்போ ஒரு பதினஞ்சு பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். தோல் எடுத்துட்டு அதையும் ஒன்று ரெண்டாக தட்டி நம்ம அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பூண்டு ரொம்பவே ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இதுக்கு தேவையான மற்ற பொருட்கள் எல்லாமே எடுத்து வச்சிடலாம். தக்காளி ஒரு முந்நூற்றம்பது கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். நல்ல பழுத்த தக்காளி. அதை நல்லா அலசிட்டு ஈரம் இல்லாமல் நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்து வச்சுங்க. இதுமாதிரி kayal Samayal நம்ம ஊறுகாய் பொடி அதை நம்ம சேல் பண்ணிட்டுருக்கோம். தேவைன்னா வாங்கிக்கலாம். ஸோ இந்த பொருட்கள் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ அடுப்பில் அடி கனமான பாத்திரம் எடுத்து வச்சுங்க. நல்லெண்ணெய் தான் ரொம்ப சுவையாக இருக்குங்க. நல்லெண்ணெய் நான் வந்து இதில் முந்நூறு எம்எல் சேர்க்குறேன். நீங்கள் முந்நூற்றம்பது நானூறு கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு, வெந்தயம் சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க காஞ்ச வத்தல் ஒரு பதினஞ்சு நம்பர், இடித்து வச்சுருக்க பூண்டு அதையும் சேர்த்துருங்க. அது வந்து பூண்டை கருக விட்டுறக்கூடாது, கலர் லைட்டாக மட்டும்தான் சேஞ்ச் ஆகணும். பூண்டு முருவிட்டுனா அதோட டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். இப்போ அரைச்சி வச்சுருக்க தக்காளியை நம்ம அப்படியே சேர்த்துடலாம். ஸோ இதோட மஞ்சத்தூள், தனி மிளகாய்த்தூள் ஆல்ரெடி நம்ம சேர்த்துருக்கோம். நீங்கள் இப்போ கார தேவைக்கு ஒரு ரெண்டு டேப் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவுக்கு, ஆல்ரெடி உப்பும் நம்ம எல்லாம் சேர்த்துருக்கோம். தக்காளி அந்த மசாலா வாசனை எல்லாமே இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நீங்கள் அடுப்பில் வச்சு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. நல்லா வத்தி வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் மட்டும்தான் இருக்கும். ஸோ இப்போ இடித்து வச்சிருக்க அந்த கடுகையும் வெந்தயத்தையும் நம்ம இதோட சேர்த்துட்றோம். சேர்த்து கொஞ்சம் அடுப்பை ஸ்லோ ஃப்ளேம்லேயே தான் இருக்கணுங்க. அடிகனமான பாத்திரத்தில் தான் இருக்கணும். அப்பப்போ கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும், கேம இருக்கணுங்க.
அடி பிடி.
இப்போ நம்ம எல்லாமே நல்லா வத்தி வந்துருச்சு. இப்போ நம்ம குக்கரில் வேக வச்சுருக்கோம். நல்லாவே வெந்திருக்கு. சின்ன சின்ன பீசஸாக போட்டிருக்கோம். அது வினிகர் தான் இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம அப்படியே இதோட சேர்த்துடலாம். வினிகர் சேர்க்கும்போது நமக்கு ஊறுகாய் சீக்கிரம் கெட்டு போகாது. அதோட புளிப்பு சுவை, தக்காளியோட புளிப்பு சுவையும் வினிகரோட புளிப்பு சுவையும் சேரும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இதையும் நம்ம சேர்த்து கொஞ்சம் நல்லா எண்ணெய் கக்கிட்டு வரும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஆஃப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி சில பொருட்கள்லாம் சேர்க்கணும்.
இப்போ இதெல்லாமே
சேர்த்துட்டோம். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் நீங்கள் டேஸ்ட் பாருங்கள். உப்பு, காரம், அப்புறம் வந்து வினிகர் டேஸ்ட், புளிப்பு சுவை இதெல்லாம் சரியாக இருக்கா அப்படின்றது. ஸோ இப்போ வந்து பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா வந்து நீங்கள் இதோட வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துங்க. சுவை நல்லா அல்டிமேட்டாக இருக்கும். தேவைப்பட்டுச்சுன்னா சேர்த்துக்கலாம். புளிப்பு ரொம்ப அதிகமாகிடுச்சு, காரம் ரொம்ப அதிகமாக ஆயிடுச்சு அப்படின்னாலும் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக நம்ம இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா தக தகன்னு எண்ணெய் விட்டுட்டு இருக்கு. இப்போது நம்ம kayal Samayalல ஊறுகாய் பொடி, கீரை பொடின்னு சொல்லுவோம், அதை ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துங்க. ஸோ இதை எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. வினிகர் உங்களுக்கு தேவை அப்படின்னா கடைசியில் ஒரே ஒரு மூடி மட்டும் வினிகர் நீங்கள் சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இப்போ பாருங்கள், நல்லா சேர்ந்த மாதிரி இருக்குது. இப்போ கொஞ்சம் நேரத்தில் பார்த்தீங்கன்னா அது அப்படியே எண்ணெய் கக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இது ஸ்டோர் பண்ணுற முறை எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு ஏர் டைட் பாக்ஸில் ஈரம் இல்லாமல் இதை நம்ம சேவ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ எடுக்கும்போதும் ஈரம் இல்லாத ஸ்பூனில் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் வரைக்கும் அது கெட்டு போகாது. ஆனால் இதோட சுவையை பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் நீங்கள் சாப்பிட்டு முடிச்சிடலாம். இந்த ஊறுகாவை நீங்கள் வந்து இட்லி, தோசை, சாதம் இந்த மாதிரி எல்லாத்துக்கும் நீங்கள் தொட்டு சாப்பிடலாம். அவ்வளோ சுவையாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையும் ஷேர் பண்ணுங்கள். முத முத பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.